பதினொன்று பற்றிய லேட்டஸ்ட், அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து விதிமுறைகள் அமலாக்கப்பட்டாலும் அப்பப்போ வந்து இரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ரெண்டாயிரத்தி இருபது இதிலெல்லாம் வந்து நிறைய விஷயங்கள் வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதை எல்லாமே வந்து இந்த பேக்கரி உரிமையாளர்களுக்கு உற்பத்தியும் வச்சுருக்கிறாங்க, ரீட்டைலும் பண்ணுறாங்க. ஸோ அந்த விஷ அந்த வகையில் மக்களுக்கு கிடைக்கக்கூடிய இவங்க இடத்துலேருந்து கிடைக்கக்கூடிய பொருட்கள் தரமான பொருட்களை வாங்கி தரமான உணவுகளை வந்து மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், ஏன்னா இப்போ பேக்கரி இல்லாத ஒரு ஊரே இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. அதே வந்து கோவை மாவட்டத்தில் வந்து ஒரு தரத்துக்கும் தரத்துக்கும் மற்றும் அதோட சுவைக்கும் வந்து பேர் போற்ற பேர் போனது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிப்போம். அந்த வகையில் இன்றைக்கி வந்து கோயம்புத்தூர் மாவட்டத்திலேருந்து இருக்கக்கூடிய பேக்கரி உரிமையாளர்கள் வந்து இங்கே வருகை புரிந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு சட்டம் சார்பாக அவங்க என்னென்னலாம் கடைபிடிக்கணும், எப்படியெல்லாம் வந்து அந்த நிறுவனத்தை வச்சுக்கணும், சுத்தம் சுகாதாரமாக இருக்க வேண்டியது, அப்புறம் பூச்சிகள்லாம் வராமல் இருக்கிறதுக்கு உணவு பாதுகாப்பு மேற்பார்வையாளர் பயிற்சி பெற்ற நபர்கள் இருக்க வேண்டியது, அதாவது அப்புறம் உணவை கையாளுபவர்கள் தன் சுத்தத்துடன் எப்படி இருக்கணும், எப்படி வந்து ஸ்டோர் பண்ணணும், இருப்பு எப்படி வச்சுருக்கணும், அதை அதோட மூலப்பொருட்களை எப்படி வாங்கணும், அதை எந்த சூழலில் எந்த டெம்பரேச்சரில் வச்சுக்கணும், அதை எப்படி பயன்படுத்தணும், ப்ரிப்பரேஷன் எப்படி பண்ணணும், எப்படி வந்து விற்பனை பண்ணணும், அதுக்கப்புறம் வந்து அதுக்கு கழிவுகளை எப்படி அப்புறப்படுத்தணும், எப்படி சேகரிக்கணும், இப்படின்ற பல விஷயங்களை வந்து அவங்களுக்கு இன்றைக்கி நம்ம சட்டம் சார்ந்து அவங்க கடைபிடிக்க வேண்டிய அனைத்து விஷயங்களும் இன்றைக்கி அவங்களுக்கு ஒரு பயிற்சி வகுப்பு மாதிரி இல்லாமல் ஒரு விழிப்புணர்வு மாதிரியும் அவங்களோட இணைந்து, ஏன்னா ரொம்ப வந்து சப்போர்ட் பண்ணி அவங்க அசோசியேஷன்லேருந்து வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி ஒத்துழைப்பு கொடுத்து இங்கே வந்து மாவட்டத்தில் உள்ள அனைத்து இடத்துலேருந்துமே இன்றைக்கி வருகை புரிந்திருக்கிறாங்க. ஸோ இனி வரும் காலங்களில் வந்து சட்டம் சார்ந்து ம மக்களுக்கு வந்து தரமான உணவு அவங்க இடத்துலேருந்து கொடுக்கணும் அப்படிங்கிறதையும், எந்த சூழலையும் எந்த விதமான கம்ப்ளைண்ட்டும் அதாவது புகாரும் வராமல் இருக்க வேண்டிய சூழலில் இருக்கணும் அப்படிங்கிறதையும் அவங்களுக்கு வலியுறுத்தி இன்றைக்கி நாங்கள் துறை சார்பாக அவங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு நிகழ்ச்சி இன்றைக்கி ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். மக்கள் ஏதாவது குறைகள் இருந்தது புகார் தெரிவிக்கணும் அப்படின்னா எங்கள் உணவு பாதுகாப்புத்துறை தலைமை அலுவலகத்தில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது, nine triple four zero four two three double two என்ற எண்ணுக்கும், உணவு புகார் அட் ஜிமெயில் டாட் காம் என்ற இமெயில் ஐடிக்கும், அப்படி இல்லைனாக்கா Tamil Nadu food safety consumer app அப்படின்ற ஆப்பை பதிவிறக்கம் பண்ணி புகார் தெரிவிக்கலாம். அந்த புகாரின் அடிப்படையில் நாங்கள் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அந்த இடத்துக்கு போய் நாங்கள் அதை ஆக்ஷன் எடுத்து அந்த ரிப்போர்ட்டையும் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் நாங்கள் பதிவு செய்திருவோம். யார் புகார்தாரரோ அவங்களுக்கும் வந்து இந்த என்ன நாங்கள் ஆக்ஷன் எடுத்தோம் அப்படிங்கிறதையும் வந்து தலைமை அலுவலகத்திலேருந்து அவங்க அனுப்பிச்சிடுவாங்க. நன்றி.
மேடம், இந்த இன்னைக்கு விழிப்புணர்வு கொடுத்துருக்கோம். நம்ம ரெகுலராக இன்னைக்கு பேக்கரிஸ்லாம் போய் அதை ஆய்வு பண்ணுவோமா? அதெல்லாம் முறையாக கடைப்பிடிக்கிறாங்கன்றதை பார்க்கறதுமா எப்படி மேடம்?
உணவு பாதுகாப்பாளர்கள் அவங்களோட ரெகுலர் இன்ஸ்பெக்ஷனில் எல்லா வகையான உணவு நிறுவனங்களையும் அவங்க பா பார்த்து தான் வருவாங்க. அது அதன் அடிப்படையில் வந்து ஒரு ஏரியாவுக்கு